வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட கருத்துக்களை முதலமைச்சரிடம் சமர்ப்பிட்டிருக்காரு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட அனைத்து கருத்துக்களையும் முதலமைச்சர்களிடம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, இப்போ TET தேர்வு வந்து பாஸ் மதிப்பெண்கள் TETல வந்து இந்த பாஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. TETல பாஸ் இந்த 75 தான் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்கணும். ஸோ ஒரு 50% மற்ற மாநிலங்களை போல் இதை கொண்டு வரணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் 55% நிலைப்பாடு இருக்குது. அப்படி பார்க்குறப்ப 82 மார்க் எடுத்தால் தான் பாஸ். ஆனால் மற்ற மாநிலங்களில் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டாண்டர்டாக 75, SC ST அந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே பார்த்திங்கன்னா 60 மதிப்பெண்கள் இப்படி குறைச்சிருக்காங்க. ஸோ இதை இப்போ அதே இது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிக்கு மட்டுமே வந்து தமிழகத்தில் நடைமுறையில் கொண்டு வந்துட்டாங்க. இது ஏன் மற்ற கம்யூனிட்டிக்கும் கொண்டு வர முடியல அப்படின்ட்டு கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இது நிகழும். இது நிகழ்ந்தால் எஸ்டிக்கு 60% தமிழகத்தில் நிகழ்ந்தால் இதுவும் நிகழும். இதை மேற்கோள் காட்டி கேசஸ் எல்லாமே சாதகமாக வந்துடும். ஸோ அதனால் TETல பாஸ் என்ற மதிப்பெண்களுடைய விகிதம் 75 எடுத்தால் மட்டுமே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை விரைவில் கொண்டு வர இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அது மட்டுமே கிடையாது, தமிழகத்தில் ஆசிரியர்களுடைய பற்றாக்குறையை விரைவில் நிவர்த்தி செய்யப்படும். கிட்டத்தட்ட 20,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த கூட்டத்திலேயே ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ அதே போல் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட கருத்துக்களை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறப்பு TET வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சில இயருக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு TETடை நாங்கள் வைக்கிறோம். ஸோ அந்த இயரில் படித்தவங்களால் மட்டும்தான், அந்த இயரில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அந்த சிறப்பு TET அப்படி இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை இந்த முதுகலை பட்ட இது இந்த TETோடைய ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு பப்ளிஷ் ஆன பிறகு சிறப்பு டெட்டோடைய டேட்ஸ் எல்லாமே வரும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சிறப்பு TET கண்டிப்பாக இருக்குங்க. அது இருக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக சிறப்பு டெட்டுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி இந்த டெட்டோடைய ரிசல்ட்டு, ஸோ இப்போ நடந்து முடிந்த இந்த நவம்பர் 15, 16இல் நடந்து முடிந்த TET தேர்வுடைய முடிவுகள் எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு எல்லார் மக்களுமே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ TET தேர்வுடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற டேட் வந்து டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக எதிர்பார்க்கப்படுது. ஸோ கவலையை விடுங்க, டிசம்பர் 10ஆம் தேதிக்குள்ளார TET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வகையான வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.